நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த காட்சி நம்ம தலைமுறை பார்க்குற கடைசி காட்சியை கூட இருக்கலாம். ஏன்னா இதில் தெரிகிற பெரிய பெரிய புளிய மரங்க எல்லாமே பிரிட்டிஷ் பீரியடில் வச்சு வளர்த்து இவ்வளோ பெரிய மரங்களாக நமக்கு ஆளாகி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மரங்க எல்லாத்தையும் வெட்டிட்டு கனவு காட்டணுன்ற பேருக்காண்டி இவங்க வைக்கிற கன்று எல்லாம் புங்கை, வாகை, கொன்றை, கொள்முகர் இந்த மாதிரி சீக்கிரம் வளரணுன்ற காரணத்துக்காகவும் ஆடு மாடு திங்கக்கூடாதுன்ற காரணத்துக்காகவும் வைக்கிற மரங்க தான். நம்ம நாட்டு மரங்க மாதிரி உறுதியான மரங்க எதுவுமே கிடையாது. அதே மாதிரி நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய புளி இந்த மரங்கள் இருந்தால் கிடைக்கிது. புளிக்காக யாரும் இனிமேல் புளிய மரம் வச்சு வளர்க்க போகிறதும் கிடையாது. மிஞ்சி இருக்கிற அந்த சாலையில் உள்ள மரங்கள் மூலமாக கிடைச்சா மட்டும்தான் உண்டு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த மரம்லாம் எப்படியும் இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு மேலே ஆன புளிய மரம் தான். எத்தனை தலைமுறை எவ்வளோ கால சூழ்நிலையில தாண்டி வந்திருக்கும் பாருங்கள் இந்த மரங்க. நம்ம வைக்கிற கண்ணுங்க இந்த மாதிரி ஒரு பத்து வருஷத்தை தாண்டுங்கிறத கூட உறுதியாக சொல்ல முடியாது. அதனால் மரம் வைக்கிறது ஒரு சைடு இருந்தாலும் அதோட அளவுக்கு அதிகமான முக்கியத்துவம் நம்ம இருக்கிற மரங்களுக்கு கொடுக்கணும்.